ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு அமைதி வேணும், மகிழ்ச்சி வேணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாருமே செய்யக்கூடிய விஷயம் என்னன்னா இறை வழிபாடு தாங்க. இந்த இறைவனை நம்ம கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்யறதையும் விட நம்மளுடைய வீடுகள்லேயே பார்த்திங்கன்னா வழிபாடுகள் வந்து செய்துட்டு இருக்கும். அதற்காக இருக்கக்கூடிய இடம்தாங்க பூஜை அறை. இந்த பூஜை அறை பார்த்திங்கன்னா சுவாமி படங்களை வைத்து சுவாமி கும்பிட வேண்டும் தான். ஆனால் என்னென்ன பொருட்களை வைத்து சாமி கும்பிடணும் அப்படின்றத பற்றியெல்லாம் இன்னும் நிறைய பேருக்கு வந்து தெரியறதில்ல. எப்படி சாமி கும்பிடணும் பூஜை அறையில் அப்படிங்கிறத பற்றியுமே இன்னும் நிறைய பேருக்கு குழப்பங்களானது இருக்குது. ஸோ அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பூஜை அறையில் ஒரு சில விஷயங்கள் வந்து இருக்கவே இருக்கக்கூடாது அப்படின்றத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பொருட்கள் இருக்குது அப்படின்னா நமக்கு கஷ்டங்கள் அப்படிங்கிறது வந்துட்டே தாங்க இருக்கும். அதையெல்லாம் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய பூஜை அறையிலையும் ஒருவேளை இந்த பொருட்களெல்லாம் இருக்குது அப்படின்னா அது எல்லாத்தையுமே எடுத்துட்டு நல்ல வழிபாடுகள் செய்யுங்க, நல்லது நடக்கும். வீட்டினுடைய பூஜை அறையில் சுவாமி படங்கள் வைத்து சுவாமி கும்பிட வேணும் தாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதுக்காக நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆர்வ கோளாறுல நிறைய தவறுகளையும் வந்து செய்துட்டு இருக்காங்க. பூஜை அறையில் தேவையற்ற விஷயங்களை சேகரிக்கும் பொழுது தானாகவே குடும்பத்திலையும் பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை கண்டிப்பாக நீங்களும் சரியாக கடைபிடித்தீங்க அப்படின்னா பிரச்சனைகள் வராது. அந்த வகையில் உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் நீங்கள் பின் சொல்லக்கூடிய இந்த தவறுகளை செய்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை உடனடியாக வந்து சரி செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய குடும்ப பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்கும். இறை வழிபாடு செய்யலைன்னா கூட பரவாயில்லைங்க, ஒரு சில பேர் வீட்டில் கஷ்டமே வராது. ஆனால் ஒரு சில பேர் விழுந்து விழுந்து சாமி கும்பிடுவாங்க. ஆனால் அந்த வீட்டில் தான் பார்த்தீங்கன்னா கஷ்டம் அப்படிங்கிறது பிரியவே பிரியாது. அது எப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, அதுதான் உங்களுக்கு நல்லதும் கூட. நம்ம அடிக்கடி கோவில்களுக்கு சென்று வழிபாடுகள் வந்து செய்துட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. கோவிலிருந்து எல்லாம் வரும்பொழுது ஒவ்வொரு புகைப்படமாக வாங்கி வந்து பூஜை அறையில் அடுக்கி அடுக்கி வந்து வைப்பாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே பூஜை அறையில் சுவாமி படங்களை வந்து வைப்பதற்கே பார்த்திங்கன்னா இடம் இருக்காது. அப்படி ஒரு சுவாமி படத்திற்கு பின்னால் இன்னொரு சுவாமி படத்தையெல்லாம் அடுக்கி அடுக்கி வந்து வச்சிடுவாங்க. சுவாமி படங்களை வீட்டுக்கு வாங்கி வர்றதுக்கு முன்னாடி எந்த சிரமமுமே வந்து இருந்திருக்காது. ஆனால் அந்த படத்திற்கு எல்லா பூஜை புனஸ்காரங்களெல்லாம் செய்து அந்த இறைவனுக்கு தினமும் சாப்பாடு போட வேண்டும், அதாவது நெய்வேத்தியம் வைக்க வேண்டும் அப்படிங்கிறத நிறைய பேர் வந்து மறந்துடுறாங்க. இறைவனுக்கும் உயிர் இருக்கு இல்லையாங்க. வாங்கி வந்த சுவாமி படங்களை அப்படியே வந்து பட்டினி போட்டு வைக்கக்கூடாது. இதனால் குடும்பத்தில் கஷ்டம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வரும். ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா வீடியோவை பார்த்து மற்றவர்கள் சொல்வதை கேட்டு சுவாமி சிலை, விக்கிரகம் மற்றும் சக்கரம் இது போல விஷயங்களை எல்லாம் வந்து வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வந்து வச்சு குவிச்சு வச்சுருக்காங்க.
ஆர்வ கோளாறுல ஒரு சில நாட்கள் அந்த பொருட்களுக்கான பூஜை மற்றும் புனஸ்காரங்களை எல்லாம் செய்யறதே வந்து கிடையாது. இதெல்லாம் முறையாக நீங்கள் பின்பற்றாமல் இருக்கீங்க அப்படின்னா காலங்கள் போக போக கண்டிப்பாக ஏதாவது ஒரு மூலையில் வந்து எடுத்து வச்சிடுவீங்க. அப்படி வைக்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய தவறுங்க. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகள், தெரியாமல் செய்யக்கூடிய தவறுகளாக கூட இருக்கலாம். ஆனால் அளவோடு சாமி படங்களை வைத்து சுவாமி கும்பிடுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. ஏன்னா அளவுக்கு அதிகமாக ஒரு சின்ன சின்ன அட்டையில் இருக்கக்கூடிய சுவாமியை கூட நீங்கள் கொண்டு போய் பூஜை அறையில் வைக்கிறதுனால அந்த பேப்பர்ல எல்லாம் அட்டை பூச்சிகள் எல்லாம் வர ஆரம்பிச்சிடும். ஸோ இதெல்லாம் பிடித்து பூஜை அறை பராமரிக்கப்படாமல் இருக்கக்கூடிய நிலையில் உங்கள் பூ வீட்டு பூஜை அறையில் நிறைய பிரச்சனைகள் வந்து இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல ஒருபோதும் தெய்வம் இருக்கவே இருக்காதுங்க. ஸோ பூஜை அறையை முதல்ல நம்ம எடுத்து சுத்தம் செய்ய வேண்டும். தேவையில்லாத சுவாமி படங்கள் எல்லாம் இருக்குது அப்படின்னா அதை பூஜை அறையிலேருந்து முதல்ல வந்து எடுத்துடுங்க. ஒரு அகலமான பக்கெட்டில் தண்ணீர் எடுத்துக்கிட்டு அதில் அட்டையில் இருக்கக்கூடிய சுவாமி படம், பேப்பரில் இருக்கக்கூடிய சுவாமி படம், இதை எல்லாத்தையுமே எடுத்து அந்த தண்ணீரில் நினச்சி ஊற வச்சு கரைத்து அந்த தண்ணீரை கால்படாத இடத்துல போய் கொட்டிடுங்க. இதெல்லாம் செய்யறதுனால நல்லது நடக்க ஆரம்பிக்கும். மேலும் செல்லரித்த சுவாமி படங்கள், ரொம்பவுமே பழசாக இருக்கக்கூடிய சுவாமி படங்கள் எல்லாமே பூஜை அறையில் வைத்து வழிபாடு வந்து கண்டிப்பாக செய்யக்கூடாது. இந்த மாதிரி புகை புகைப்படங்கள்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை ஃபஸ்ட்டு நீங்கள் எடுத்து ரிமூவ் பண்ணிக்கோங்க. மேலே சொன்னபடி செல்லரித்த பூச்சி பிடிச்சிருக்கு, அதையெல்லாம் நீங்கள் சுத்தம் செய்ய தேவையான சுவாமி படங்களை மட்டும் வச்சு வழிபாடு செய்துக்கோங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே வந்து படிப்படியாக வந்து குறைய தொடங்க ஆரம்பிச்சிடும். தேவையான படம் அப்படின்னா எந்தெந்த படங்களை வைக்கலாம் அப்படின்றதையும் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் இல்லையா? குறிப்பாக எல்லார் வீட்லேயுமே ஐந்து சுவாமி படங்கள் சேர்ந்து ஒரு திருவுருவ படமாக வந்து வச்சுருப்பாங்க. அதில் லக்ஷ்மி, சரஸ்வதி, விநாயகர், பெருமாள், முருகர் இருப்பாங்க இல்லையா? அந்த படத்தை கட்டாயமாக வீட்டில் வச்சுக்கணும். இதை தவிர ஒரு குலதெய்வ படமானது வைத்துக்கலாம். இதெல்லாம் இல்லாமல் ரொம்ப ரொம்ப எனக்கு இந்த தெய்வம் ரொம்ப பிடிக்கும், இஷ்ட தெய்வம் அப்படின்னா அதில் யாராவது ஒருவர் இருக்காங்கன்னா அதனுடைய திருவுருவ படத்தையும் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். இது மட்டுமே போதுமானதுங்க. இந்த திருவுருவ படத்திற்கு நீங்கள் தினம்தோறுமே அழகாக பூஜைகள் எல்லாம் செய்து வழிபாடுகள் வந்து செய்யலாம். இந்து மதத்தில் ரொம்பவே புனிதமாக பார்க்கப்படக்கூடியது அப்படின்னா அது அரிசி தான். இவ்வாறான அரிசிகளில் உடைந்த அரிசிகளை பூஜை ரூமில் ஒரு சிலர் வைத்திருப்பாங்க. அதை கண்டிப்பாக நீங்கள் வைக்கக்கூடாது. அப்படி இருக்குன்னா அதெல்லாம் எடுத்துட்டு முழுமையான அரிசியை வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. கூடவே உக்கிரமாக இருக்கக்கூடிய தெய்வ சிலைகள் வீட்டுல இருக்குது அப்படின்னா அதையும் நிச்சயமாக வைக்கவே கூடாதுங்க. அதையும் கூட நீங்கள் வீட்டிலேருந்து எடுத்துடலாம். ஏன்னா இது துர்பாக்கியத்தை எல்லாம் உண்டாக்கி கொடுக்கும், துரதிருஷ்டத்தை எல்லாம் கொண்டு வந்து கொடுக்கும். இதே போல் இறந்தவர்களுடைய, அதாவது முன்னோர்களுடைய புகைப்படத்தை பூஜை அறையில் வைத்து வணங்குவாங்க. அப்படியும் செய்யக்கூடாது. அதுவும் உங்களுக்கு அசுப பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துடும் அப்படின்றதையும் மறந்துடாதீங்க. பூஜை அறையில் சிலைகள் அப்படிங்கிறது வைத்து வழிபாடு செய்யக்கூடியவராக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா அதை கட்டாயமாக வந்து நீங்கள் தேவையான பூஜைகள் எல்லாம் செய்து தாங்க வைக்கணும். வீட்டு பூஜை அறையில் சிலைகள் உடைஞ்சிருக்கு அப்படின்னா உடனடியாக அதை வந்து நீங்கள் தூக்கி ஆற்றுல வந்து போட்டுடணும். அதை வைத்து நீங்கள் வழிபாடு செய்யக்கூடாது. அதே போல் பூஜை அறையில் சுவாமி படங்களுக்கு நீங்கள் வைக்கும் பொழுது வெற்றிலையில் கண்டிப்பாக நுனி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
வாழைப்பழமும் காம்பு இருக்கிற மாதிரி பார்த்து தான் வாங்கணும். அது கூடவே பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு அப்படிங்கிறது இருக்கவே கூடாதுங்க. இது போன்ற விஷயங்கள் எல்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே அவல், பொரி, கற்கண்டு, மாதுளை இது போன்ற பல வகைகளெல்லாம் நீங்கள் சுவாமிக்கு நெய்வேத்தியமாக தாராளமாக வைக்கலாம். பச்சரிசியால் வை செய்த சாதங்கள் வைப்பது இன்னுமே வந்து சிறப்பானதாக இருக்கும். அதே போல் குடுமி தேங்காய் இருக்குது அப்படின்னா அதை சரியாக வந்து உடைச்சி நீங்கள் அதில் இருக்கக்கூடிய அந்த மேல் குடுமியை எடுத்துட்டு வைக்கணும். அதுதான் வந்து நல்லது. கூடவே பூஜை செய்யறதுக்கு முன்னாடி சாம்பிராணி புகை வீட்டில் போடுங்க. இதுவும் வந்து உங்களுக்கு நல்லது. ஏன்னா கெட்ட அதிர்வலைகள் வீட்டில் இருக்குது அப்படின்னா அதை உடனடியாக வந்து விலக்கி கொடுத்துடும். பூஜைகள் எல்லாம் செய்யறதுக்கு முன்னாடி உங்களுடைய சுவாமி படங்கள், விக்கிரகங்கள்லாம் இருக்குன்னா அதை நல்லா அடுக்கி வச்சுட்டு கோலமிட்டு விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். வீட்டில் கண்டிப்பாக வந்து விளக்கேற்றணுங்க. அதே போல் விநாயகருக்கு நீங்கள் துளசி அர்ச்சனை வந்து செய்யக்கூடாது. பெருமாளுக்கு அச்சதை கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்யக்கூடாது. சிவனுக்கு தாளம்பூ ஆகாதுங்க. திருமாலுக்கு தும்பைப்பூ வந்து ஆகாது. மேலும் பவளமல்லி சரஸ்வதிக்கும் அருகம்புல் அம்பிகைக்கும் ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. இது போன்ற பொருட்களை கொண்டு நீங்கள் தெரியாமல் கூட பூஜை வந்து செய்யக்கூடாது. இந்த பொருட்கள் எல்லாம் அந்தந்த தெய்வங்களுக்கு வந்து உரியது கிடையாது. ஸோ என்ன தெய்வத்திற்கு என்ன பொருள் வைக்கணும், என்ன மாதிரியான மலர்களை வந்து சூடணும் அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். இது போல் நீங்கள் செய்வதனாலையும் உங்களுக்கு பிரச்சனைகளானது ஏற்படலாம். இது மட்டும் கிடையாதுங்க, நம்முடைய வீட்டு பூஜை அறையில் நம்ம எப்படி வழிபாடுகள் செய்தாலுமே கூட ஒரு சில பொருட்களை நம்முடைய வீட்டில் இருந்து சூரியனுடைய அஸ்தமனத்திற்கு பிறகு வெளியில், அதாவது அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள்ட்ட தானமாக வந்து கொடுக்கக்கூடாது. அதே போல் நம்மளும் வந்து தானமாக ஒரு சில பொருட்களை வந்து வாங்கிக்க கூடாது. இதுபடி நம்ம முறையாக செஞ்சோம் அப்படின்னாலுமே நமக்கு நிறைய பிரச்சனைகள் வந்து சரியாக போகும். அதாவது ஆத்திர அவசரத்துக்கு நம்ம நாடக்கூடியவர்கள்னால் அது பக்கத்து வீட்டாராக தான் இருக்கும். அவங்க கிட்ட நம்ம ஒரு சில பொருட்களை வந்து வாங்கணும், அதற்கும் நேர காலம் இருக்குது. அதே போல் ஒரு சில பொருட்களை நம்ம இலவசமாகவும் தானமாகவும் வந்து கொடுக்கக்கூடாது. தானத்தில் சிறந்த தானம் அப்படின்னா அது அன்னதானத்தை தான் சொல்லுவோம் இல்லையா? அப்படிப்பட்ட அன்னதானம், அன்னம் தயாரிக்கக்கூடிய அரிசியை நீங்கள் ஒருபோதும் தானமாக வந்து கொடுக்கக்கூடாது. அதாவது பார்த்தீங்கன்னா அரிசி சுக்கிரனோடு தொடர்புடையது. இதனால் உங்களுக்கு சுக்கிர தோஷமானது ஏற்படலாம். ஸோ இதெல்லாம் விஷயங்களை எல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். கூடவே தயிர் மற்றும் பால் சம்பந்தப்பட்ட பொருட்கள் எதுவாக இருந்தாலுமே கூட நீங்கள் சூரியனுடைய அஸ்தமனத்திற்கு பிறகு தானமாக கொடுக்கக்கூடாது. இது போன்ற விஷயங்களையும் நீங்கள் கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே பார்த்தீங்கன்னா கடுகு, எள்ளு இதெல்லாம் சனி பகவான் தொடர்புடையது. இதுவும் பார்த்தீங்கன்னா இனாமாக நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய வீட்டுக்காரர்களுக்கு கொடுக்கக்கூடாது. ஒருவேளை நீங்களும் அப்படி போய் வாங்காதீங்க. இதனால் சனி பகவானுடைய தோஷங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். கூடவே அவங்களுடைய பிரச்சனைகள் உங்களுக்கு உண்டாகும். சமையலறை பொருட்கள்லேயே ரொம்பவே மங்களகரமானதாக இருக்கக்கூடியது அப்படின்னா அது மஞ்சள் தாங்க. அந்த மஞ்சள் வியாழனோடு தொடர்புடையது. இது போன்ற மஞ்சளை நீங்கள் தானமாக வாங்குறதுனாலேயோ கொடுக்கறதுனாலேயோ குருதோஷமானது ஏற்படும். இப்படி நிறைய விஷயங்களானது நம்மளுடைய வாழ்க்கையில் அன்றாடம் வந்து செயல்படுத்தும் பொழுது தாங்க தெரியாமலே நம்ம நிறைய பிரச்சனைகளை வந்து உள்வாங்கிக்கிறோம்.
அப்படி வீட்டினுடைய பூஜை அறை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கலாங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வீட்டு பூஜை அறையை மட்டும் காட்டவே மாட்டாங்க. ஜோதிட சாஸ்திரத்தின்படி நிறைய பிரச்சனைகள் அப்படிங்கிறது நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய விஷயங்களால் கூட ஏற்படுதுங்கிறத மறந்துடாதீங்க. ஸோ உங்களுடைய வீட்டு பூஜை அறையிலையும் நீங்கள் பார்க்கக்கூடிய விஷயங்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை உடனடியாக வந்து சரி பண்ணிக்கோங்க. இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய வீடியோக்களை போல் உங்களுக்கு என்ன விஷயங்களானது தெரியும், மேலும் என்ன பொருட்களை எல்லாம் வீட்டில் வைக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவர்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.